காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் 18 ஆண்டுகள் கழித்து அறங்காவலர் குழு தலைவராக தேன்மொழி தலைமையில் பதவியேற்றார். 12 ஆண்டுகளாக கும்பாபிஷேக பணிகள் நடைபெறாமல் இருப்பதால் புதிய அறங்காவலர் குழுவை நியமித்து பணிகள் துவங்க உள்ளது. விரைவில் பணியை தொடங்கி குடமுழுக்கு பணி விரைவாக முடித்து கும்பாபிஷேகம் நடைபெறும் என அறங்காவலர் குழு தெரிவித்தனர். கோவில் நகரம் என அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் பல திவ்ய தேசங்களும் சைவ திருக்கோவில்களும் பரிகார திருத்தல கோவில்களும் அமைந்துள்ளது. இதனை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் செயல் அலுவலர்களால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. இத்திருக்கோவில் கடந்த 2006ஆம் ஆண்டு அறங்காவலர் குழு அமைக்கப்பட்டு பதவிக்காலம் முடிந்த நிலையில் கடந்த 18 ஆண்டுகளாக இந்து சமய அறநிலைத்துறைக்கு அறங்காவலர் குழுக்கள் அமைக்க அறிவுறுத்தப்பட்டது. அவ்வகையில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்நிலையில் இத்திருக்கோவிலுக்கு அறங்காவலர் குழு அமைக்க இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் பரிந்துரையின் பேரில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டதில் இத்திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவராக தேன்மொழி இன்று பதவியேற்கும் விழா திருக்கோவில் வளாகத்தில் இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் பிரித்திகா மற்றும் செயல் அலுவலர் முன்னிலையில் நடைபெற்றது. இதன்பின் அறங்காவலர் குழு உறுப்பினராக பூபாலன், சுதா, மயில்வாகனம், கலைவாணி ஆகியோரை நியமித்து பதவியேற்றனர். இதனைத் தொடர்ந்து திருக்கோவில் உற்சவர் முன்னிலையில் இந்து சமய அறநிலையத்துறையின் உறுதிமொழியை அனைவரும் ஏற்றனர். தற்போது திருக்கோவில் திருப்பணி நடைபெற்று வரும் நிலையில் அதனை விரைவுபடுத்தி விரைவில் குடமுழுக்கு விழா நடத்தப்படும் என அறங்காவலர் குழு சார்பில் தெரிவிக்கப்பட்டது.